அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேஸ் பேக் அறிமுகத்தை தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அழகாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நல்ல ஒர்த்தான ப்ராடக்டை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணி தான் இப்போ சில தயாரிப்புகளை நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட கேட்டேன், ஃபேஸ் பேக் ஏதாவது இருக்கா எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகிற மாதிரி அப்படின்னு கேட்ட தயாரிப்பை தான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இப்போது நம்ம Insta glow secret face பேக்கில் என்னெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், என்ன விஷயங்கள்லாம் இதில் இருக்குது, அதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த கெமிக்கல் சோப்பு க்ரீமு இதெல்லாம் நமக்கு கேடு தான். கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அதற்கு பிறகு பார்க்கும்போது நம்மளோட ஸ்கின்ல நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம மாறும்போது என்றைக்குமே நம்மளை அழகாக வச்சுக்கும், ஆரோக்கியமாக வச்சுக்கும், பின் விளைவுகள் நமக்கு எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம Insta glow secret face பேக்கில் என்னெல்லாம் பொருட்கள் நம்ம பயன்படுத்தியிருக்கோம், அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ், நாங்கள் எப்படி தயார் பண்ணோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். இப்போது நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் அது பன்னீர் ரோஸ் தான். ஆனால் ஒரு விஷயங்க, இப்போ காசை கொடுத்தா தங்கத்தை கூட நம்ம வாங்கிடலாம். ஆனால் இந்த பன்னீர் ரோஸை வாங்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரோஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லா ரோஸுக்குமே மருத்துவ குணங்கள் கிடையாது. ஆனால் பன்னீர் ரோஸுக்கு மட்டும்தான் மருத்துவ குணங்கள் இருக்குது. அது உண்மையாலுமே பன்னீர் ரோஸ் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இது எல்லா ஸ்கின் டைப்புக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு பொருள். இப்போது சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்குது அப்படின்னா எதுவுமே போட முடியாது. எனக்கு கூட சென்சிட்டிவ் ஸ்கின் தான். அதில் நான் ஆராய்ச்சி பண்ணி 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 கண்டுபிடிச்ச ஒரு ப்ராடக்ட் தான் இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். எனக்கு எதுவுமே சேராது, ஆனால் இந்த ரோஸ் மட்டும்தான் சேரும். அப்படி உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின், எது போட்டாலும் அலர்ஜி ஆகுது, இச்சிங் வருது, பருக்கள் வருது, இன்னும் நிறைய தழும்புகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கெமிக்கல் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு ரோஸை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த ரோஸை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா நம்மளுடைய கலர் இன்க்ரீஸ் ஆகும். ரோஸ் கலரில் நம்முடைய முகம் மாறும். அது மட்டுமல்ல, இது நமக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும், நம்மளை கூலிங்காக வச்சுக்கும், நம்மளை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கும். அதனால தான் நம்ம இந்த ரோஸை பயன்படுத்துகிறோம். அடுத்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயினுடைய சிறப்பு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. எப்படி சந்தனம் ஒரு காலம் காலமாக அழகுக்கான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அதை விட பல மடங்கு பெனிஃபிட்ஸ் இந்த ஜாதிக்காய் கொடுக்கும். சந்தனத்தை போலவே இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நறுமணத்தையும் கொடுக்கும்.
அடுத்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள். இதனுடைய பெனிஃபிட்ஸும் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். இது வந்து நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கும், கேராக வச்சுக்கும். ஏன்னா காலம் காலமாக நமக்கு புண்ணு ஏதாவது வந்தது அப்படின்னா கூட நம்ம இந்த மஞ்சளை தான் நம்ம போட்டு பழகியிருக்கோம். அந்த அளவு இது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் நமக்கு பயன்படும். அதனால் மஞ்சளையும் நம்ம போட்டிருக்கோம். அடுத்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வேப்பிலை. இது பருக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தரும். அடுத்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மருதாணி. மருதாணியினுடைய ரகசியம் நிறைய பேருக்கு தெரியாது. மருதாணி நம்மளோட ஸ்கின்னுக்கு கலரை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப கூலிங்காக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களோட ஸ்கின்னை ரொம்ப ஷைனிங்காக காட்டும். அடுத்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டி இயற்கையிலேயே நமக்கு வந்து ஒரு அழகை கொடுக்கக்கூடியது, ஒரு ஷைனை கொடுக்கக்கூடியது. அதனால் இதையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கடுக்கா பொடி. இந்த கடுக்கா பொடியை வந்து முகத்துக்கு போடணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். உங்களுடைய ஸ்கின்ல ஏதாவது ரேஷஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும், இல்லை தழும்புகள் வடுக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு அதை எல்லாமே க்யூர் பண்ணி கொடுத்துரும். அடுத்து நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால் அது சந்தனம். இந்த சந்தனத்தினுடைய பலன் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம எல்லோருமே அதை யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா அதனுடைய நறுமணம் அந்த அளவு ஒரு வாசனை கொடுக்கக்கூடியது. காலம் காலமாக அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் அது. கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ் பண்ணால் கூட நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆனால் அது ஒரிஜினல் சந்தனமாக இருக்கணும். நாங்கள் ஒரிஜினல் சந்தனத்தினுடைய துகள்கள் அதனுடைய செராய் வாங்கி தூளாக்கி வச்சுருக்குறோம். இப்போ எல்லாமே நம்ம தனித்தனியாக அரைச்சி வந்தாச்சு. இன்னும் ஒரு 2-3 பொருள் மட்டும்தான் தூளாக்க வேண்டியது இருக்குது. அதையும் அரைச்சிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்ம Insta glow secret face pack ready ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இதில் 8 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோம். 8மே ஒர்த்தான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். எதுவுமே உங்களோட முகத்துக்கு எந்த விதமான கெடுதலையும் ஏற்படுத்தாது. இதை நீங்கள் தாராளமாக சின்ன பிள்ளைங்களில் இருந்து ஆண்கள் பெண்கள் எல்லோருமே யூஸ் பண்ணலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ரோஸ் வாட்டர் அல்லது தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய முகத்தை எந்த விதமான சோப்பும் போட வேண்டியதில்லை. சும்மா தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் கழுவிட்டு உங்களுடைய முகத்தை தொடும்போதே நீங்கள் இதனுடைய பலனை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவு ரொம்ப வழுவழுன்னு, ரொம்ப ஷைனிங்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப கலராக இருப்பீங்க.
இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்தில் 7 நாளுமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் முன்னாடி ஏதாவது ஃபேஸ் பேக் அல்லது க்ரீம் ஏதாவது கெமிக்கல் ஐட்டம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது தினமும் போட முடியாது. வாரத்தில் 2 நாள் அப்படி தான் அதுலேயே போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் தினமும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு கலர் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய ஸ்கின்னை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எப்படா இதை முகத்தில் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அந்தளவு நான் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன். இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்னுடைய பிள்ளை இப்போ தான் காலேஜ் போகிறா, ஃபஸ்ட் டைமு, அவள் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறா, ஆனால் எங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலை, எதையுமே நம்பி போட முடியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லோருமே இதை ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னும் இந்த ப்ராடக்டை ஆண்கள், பெண்கள், சின்ன பிள்ளைங்க எல்லோருமே நம்பிக்கையாக யூஸ் பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு வராது. இது ஆல் ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான். ஏன்னா இதில் போடப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே உங்களோட ஸ்கின்னை ஹெல்த்தியாக பார்த்துக்கும், கேராக பார்த்துக்கும், அழகாக வச்சுக்கும். அதனால் உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸுமே தேவையே இல்லை. உங்களுக்கு இந்த ஒர்த்தான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை இப்போவே புக் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.